தென்காசியில் மக்களை சந்தித்து பேசிய அதிமுக முன்னாள் பொதுச் செயலாளர் sasikala, மக்களின் குறைகளை இன்னும் ஒரு வருடத்திற்குள் சரி செய்ய வேண்டுமென திமுகவிற்கு எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
இல்லை, பிரிச்சதுக்கு உண்டான செயலை நீங்க செயல்படுத்தணும்னு நான் கேட்டுக்கிறேன். அது மட்டும் இல்லை, இந்த தென்காசியில வந்து எல்லாரும் பக்கத்திலேயே குற்றாலமும் இருக்கு. அதனால அந்த இடத்த வந்து ரோடு வந்து ரோடாவே இல்லை, குண்டும் குழியுமா இருக்கு. அதை வந்து நீங்க சரி பண்ணி ஆகணும். என்ன சொல்றீங்க? இப்ப சமீபத்துல கூட என்ன சொல்றீங்க, 1000 கோடி ஒதுக்கியிருக்கோம், எல்லா சாலைகளும் போடுறோம், போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்றீங்க. அதெல்லாம் வந்து நீங்க சொல்றது ஒன்னா இருக்கு, ஆனா வந்து பார்த்தோம்னா இங்க நிலைமையே வேறையா இருக்கு. அதனால இங்க உள்ள சாலைகளை சரி பண்ணி ஆகணும். இது வந்து மக்களோட கோரிக்கையா இருக்கு. நீங்களும் வாக்கு சேகரிக்க வரும்போது அவங்கள்ட்ட செஞ்சு கொடுக்குறேன்னு வேற சொல்லிட்டு போயிருக்கீங்க. திருப்பி இனிமே 26ல தான் வந்து மக்களை பார்க்க போறீங்க. உங்களுக்கு சரியான பாடத்தை நிச்சயமா புகட்டுவாங்க, அதுல ஒன்றும் சந்தேகமே இல்லை. அதனால இப்ப இருக்கிற இன்னும் ஒரு வருஷம் இருக்கு, ஒழுங்கா வேலையை பார்த்து அவங்களுக்கு நீங்க சொன்னதெல்லாம் செய்யணுங்கிறத கேட்டுக்கிறேன். திமுக வந்து தேர்தல் அறிக்கை கொடுக்கும், யாரும் மக்கள் யாருமே கேட்கல, தானாவே கொடுத்து நான் நீட்டை எடுத்துருவேன், நான் அதை செஞ்சிருவேன், இதை செஞ்சிருவேன் அப்படின்னு பொய்யான வாக்குறுதிகள்ல மக்கள்கிட்ட கொடுத்து இந்த மாதிரி நீங்க செய்யறது நல்லது கிடையாது. இப்ப சமீபத்துல அமைச்சர் வந்து ஒருத்தர் சொல்றாரு, என்ன சொல்றாரு, சட்டசபையில சொல்றாரு, நாங்க 10 லட்சம் கோடி முதல்
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.